என்னதான் இருந்தாலும் ஒரு கோமாளின்ற ஒரு விஷயத்துல இருந்து இறக்கி அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க, அவங்க சரியில்லைன்னு சொல்லி பிரியங்கா சொன்னது எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு.
எனக்கும் அது உறுத்தல் இருந்துட்டே இருக்கு.
நம்ம போய் நியாயம் கேட்கலாம். அதாவது ஒரு கோமாளி வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, எனக்கு கோமாளிஸ் பிடிக்கல, அவங்க ஷோட தூக்கணும்னு பிரியங்கா சொன்னது ஆஸ் எக்ஸ் கோமாளியா ஒரு மென்டர் கோமாளியா எனக்கு வந்து கோவம் வருது.
ஓ, மென்டல் கோமாளியா நீ?
மென்டர். சோ இத நம்ம சும்மா விடக்கூடாது, நம்ம டேபிள் போய் நியாயம் கேட்கணும்டா.
யார் அது சொன்னது?
ஆமா, நானும் வரேன்.
யார் அது சொன்னது?
கேளுங்க, எல்லாருமே கேளுங்க.
எனக்கு வர கோவத்துக்கு எனக்கு என்ன பண்ண எனக்கு தெரியல.
என்ன வேணும் உங்களுக்கு?
யாரும் கண்ட்ரோல் பண்ணாதீங்க.
ஏய் ஜக்கம்மா,
எல்லாரும் ஒரு ஐட்டம் செட்டில் பண்றா.
எவ்வளவு தைரியம் இருந்தா இத்தனை கோமாளிகளா வேஸ்ட் நீ உன் வாயால சொல்லிருப்ப. உங்களை எலிமினேட் பண்ணணும்னு தான் சொன்னேன்.
பாத்தியா?
வந்தது ரெண்டு எபிசோடுக்கு வந்து ரெண்டு எபிசோடுக்கு வந்துட்டு வாய் மேல குத்துறாங்க.
ஓ, குக்குனா வாய் மேல குத்துவீங்க, லூசுன்னு சொல்வீங்க, பைத்தியக்காரின்னு சொல்வீங்க.
ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
வர அம்மாவாசை அன்னைக்கு 3 எலுமிச்சை பழத்தை பிச்சு போட்டு சூனியா வச்சேன், காலி ஆயிடும்.
அத நீ
அந்த அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு அதுல கொஞ்சம் கார்டமம் பவுடர் போட்டீங்கன்னா லெமன் ஜூஸ்.
அருந்ததி
நியாயம் கேட்க கூட்டு வந்தா இதுக்கு உங்களை எலிமினேட்டே பண்ணிருக்கலாம். கோழி எங்கன்னு கேட்டா ஷெஃப் ஜோலியை பார்த்துட்டு போக சொல்லுன்னு சொல்றாரு.
ஆமா சார், சார் நான் அவங்கள தான் சொன்னேன் சார், உங்களை இல்ல சார்.
வந்து நின்னது குத்தமாடா.
கார்டு அட்வான்ஸ் அலனை யூஸ் பண்ணி சமைக்கிறீங்களா?
ஆமா.
சூப்பர், பண்ணுங்க, டேஸ்டா வரும்.
இதை நான் காப்பாத்தணும்னு நம்புறேன்.
நானே வந்து கோழியை பிடிச்சி கொள்ளையில என்ற கோழியை பிடிச்சி அடிச்சு அதை ரோமத்தெல்லாம் பிடிங்கி க்ளீன் பண்ணி இருங்க. நீங்க
இந்த பில்டப் எல்லாம் வேணாம். நான் 2-3 வாட்டி ரவுண்ட் அடிச்சு உங்களை இங்க காணவோ காணோம்.
இதெல்லாம் யாரு மேல பாலை உருட்டிக்கிட்டே போய்
அது எடுத்து கொண்டு வந்து கொடுத்ததுனால உங்களோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. கூட இருந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்.
மேடம், எனக்கு நான் உங்களை கூப்பிட்டு எனக்கு இது தண்டனை மேடம். உங்களை கூப்பிட்டு நான் சொன்னதுக்கு இது எனக்கு தண்டனை, பனிஷ்மெண்ட்.
இன்னொரு வாட்டி கை
ரொம்ப மேடம் இங்க பாருங்க மேடம். மேடம் ஒரே ஒரு நிமிஷம் மேடம். நீங்க வந்தீங்கல்ல,
அது வேணாம், அது போடாதடா.
இல்ல மேடம், ரொம்ப நன்றி மேடம், thank you.
வாத்தல
இந்த ஷோக்கு வந்து வெளியில என்ன பேசிக்கிறாங்க உன்னை பத்தி?
சூப்பரான ரெஸ்பான்ஸ். எல்லாரும் வந்து நீ இவ்வளோ சூப்பரா சமைப்பியா? ஏன்னா நான் பெருசா ஷோகேஸ் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு ஆக்சுவலி டேக் ஒண்டா தெரியும்.
இப்போ நானும் தான் ஒரு பெரிய ரவுடி. நானும் தான் ஒரு பெரிய ரவுடி.
ஆமா.
இப்போ நான் வந்துட்டேன்.
இப்போ டேக்
இப்போ
இப்போ இவன் வந்து என்னைய தாண்டி இங்க போனானா, ஐ மீன் மத்த டேபிளுக்கு போனானா அழகா வலிச்சு இழுத்துட்டு வந்துருவேன்.
கை ரெண்டும் கரியா இருக்கு, எப்படி என்ன கையால வலிக்க முடியும்?
அப்படியே கால்ல இழுத்துட்டு.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஆஹா ஆஹா ஆஹா, தூரத்துல இருந்து பார்த்தா 8 செஃப் தாமு சார், 4 ரங்கராஜ் சார் தெரியுதாங்க எனக்கு.
எனக்கு யாருமே இல்ல.
வேற மாதிரி பண்றியே. முதலாவது 2 சட்டியில பண்ண, இப்போ 6 சட்டியில அமர்க்கலம் பண்றியே. என்னாச்சு?
இது இங்க இருக்கா?
சரி, மொட்டை மாடியில துணி காய போடுற மாதிரி இப்படி கருவேப்பிலையெல்லாம் காய போட்டிருக்கே, என்ன இது?
ஒரே நிமிஷம், இத பார்த்தா அழகா இருக்கா?
அழகா இருக்கு, ஆனா இது சாப்பிடுற மாதிரி இருக்குமா?
அது கார்னிஷ்க்கு.
கார்னிஷ்
டெக்கரேஷன்.
இது வார்னிஷ்கா?
இல்ல, அது பாரு, நல்ல ஸ்மெல் வருதா?
Okay, and the countdown starts. 10, 8, 6, 4, 2,
9, 7, 5, 3, 1.
All of you look here. Best part, குக்கும் கோமாளியும் சேர்ந்து ஒரு மணி நேரத்துல ஒரு கோழி டிஷ் பண்ண சொல்லியிருந்தோம். எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. Hats off to every one of you.
So let's welcome VTV Ganesh Anna, Ramar Anna, Zoya and Kemi.
கோழிக்கறி குழம்பு ஆமா கொதிக்குது திரும்பு, கோழிக்கறி குழம்பு.
உங்க டிஷ் பேர் சொல்லுங்க.
சார், இது ஜார்ஜியா ரெசிபி சார்.
ஓகே.
ஏன்னா அதுல போட்டிருக்க சாஸ் ஃப்ரம் ஜார்ஜியா சார். அந்த சாஸ்ல இந்த சிக்கன் பிளாண்டா மேடம் பாரு, கண்ணு சொக்குதுல.
ரெசிபி சொல்லுங்க.
இல்ல அதான் சார், அவங்களோட அந்த sauce along with garlic bread, அது கூட வந்து டொமேட்டோ சூப் வச்சேன். அது என்ன ஆயிப்போச்சு, இப்ப சாஸா
அது அப்படியே ரெட் கலரா மாறிடுச்சு. பச்சையா இருக்குன்னு சொன்னாங்க முத.
It's no problem, but அவங்க ரெஸ்ட் சாப்பிட்றாங்க.
நல்லா குக்கா இருக்கு. இதுல வந்து சாதாரணமாக ஒரு சாஸ் கொடுப்போம். அது பேர் வந்து ஜஸ்லி அப்படி சொல்லுவோம், ஜூலின்னு சொல்லுவோம். சாஸ் அது சாஸ் மிஸ்ஸிங் இருக்குல்ல
சார். நான் போட்ட ஒரு சாஸ்லயே எல்லா சாஸும் அது உள்ள மிக்ஸ்.
ஷூ சாக்ஸ் எல்லாமே இருக்கா?
இதை இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
இந்த சிக்கன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. It's come out very good ஆக்சுவலாக. Except little bit of salt is required. Masala கொஞ்சம் வேணும். மற்றபடி your bread மேலே தடவி இருக்க அந்த கார்லிக் சூப்பர்யா, ஃபேண்டாஸ்டிக்,
ஆமாம்
வேற லெவல். ராதா மேம், உங்க கமெண்ட்ஸ் ப்ளீஸ்.
என்னோட ஃபேவரட் சிக்கன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
Thanks.
Okay, எப்பவுமே பொதுவா என் பசங்க வந்து ஒரு டயட் மோடில் போகும்போது டெய்லி கேட்கறது இந்த சிக்கன் தான். ஆனா இந்த அளவுக்கெல்லாம் டேஸ்டா பண்ண எனக்கு தெரியாது.
நான் வேணா வந்து எப்ப வந்து வீட்ல பண்ணி நீ வேணாம், நீ வேணாம்.
வர்றேன் மேடம். நான்
மாசம் 5000 ரூபாய் கொடுத்தா போதும் மேடம்.
ஐயா, அந்த ரூபாலாம் வேணாம்.
சிக்கன் சூப்பா சூப்பு ஓகே ஓகே, அவ்வளவுதான்.
ரெண்டு ஓகே, டபுள் ஓகேண்ணே.
உண்மையிலே அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, இதுல வந்து நான் ஃபுல்லா வந்து எல்லாத்தையுமே கொடுத்தோன்னா அன்பு பாசம், இது ராதா மேம் சிக்கனை தொட்டா போதும் அது எனக்கு அப்படின்னாரு.
இதுல வந்து நிஜமாவே அன்பு பாசம் தெரியுது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரங்கராஜ் சார், நீங்க சொல்லுங்க.
ரோஸ்டட் சிக்கன் டெக்ஸ்சர் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸ்பைசஸ் பத்தல அதில். ஓவராலாக ரோஸ்டட் சிக்கன் அட்டகாசமாக வந்திருக்கு. சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
Thank you sir.
Thank you.
Okay, செம்ம என்டர்டெய்னிங்கா இருக்க போகுது.
ஜோயாவோட டிஷ் எப்படி இருக்குன்னு நம்ம பாத்துருவோம்.
Soya chicken.
யாருமா?
ஜோயா சிக்கன்.
ஏங்க நாங்க என்ன இப்ப நாங்க பண்ணும்போது விடிவி கணேஷ் சிக்கன் நான் சொன்னோம்.
ப்ரெசன்டேஷன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஓகே, ஒன்று. ரெண்டாவது, இந்த சாஸ் is very good. அதை கொஞ்சம் ஸ்வீட்டிஸ் ஹனி போட்டு கொடுத்துருக்கீங்க. எனக்கு இந்த மேரினேஷனில் இன்னும் கொஞ்சம் கீறிட்டு மேரினேட் பண்ணால் உள்ளே இறங்கிருக்கலாம். கொஞ்சம் பிளாண்டாக இருக்குது ஆக்சுவலாக.
ஃபர்ஸ்ட் போடுற மேரினேஷன் கொஞ்சம் கூட போடணும்ல.
அது போட்டிருந்தா உள்ளே போயிருக்கும்.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணும்போது அப்படி பண்ணலாம்.
அந்த whole you done a good job. It's a good job.
Chicken நல்லா குக் ஆயிருக்கு. ஓகே, டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்கு.
ஷெஃப், நான் கண்டுபிடிச்ச டிஷ் ஷெஃப்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க.
வெளியே சொல்லாத. Okay, thank you.
Nice.
Okay.
Super.